திங்கக்கிழமைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம பாரதி வந்து 50 லட்ச ரூபா வந்து நம்ம ஸ்வேதா அக்கௌண்ட்டில் வந்து ஏன் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால் பெரிய சண்டையே ஆயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஸ்வேதா பாரதி ரெண்டு பேர் வந்து ஆஃபீஸில் வச்சு பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஸ்வேதா வந்து கேட்குறாங்க, பாரதி நேற்று உங்ககிட்ட ஒரு 5 ஃபைலை கொடுத்து அதை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போகணும்னு சொன்னமே, முடிச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்வேதா வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம இவங்க பாரதி வந்து சொல்கிறாங்க, 4 ஃபைல் வந்து முடிச்சிட்டேன் மேடம், ஒரு ஃபைல் வந்து முடிக்கலை, 4 ஃபைல் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு, 5வது ஃபைல் வந்து முடிக்காமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் 5 ஃபைலை முடிக்க வேண்டியதானே, ஏன் ஒரு ஃபைலை மட்டும் முடிக்காமல் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை மேடம் 5வது ஃபைல் முடியணும்னா அது நீங்கள் பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. என்னது நான் பதில் சொல்லணுமா, நான் எதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் மேடம், 5வது ஃபைலில் ஒரு 50 லட்ச ரூபா வந்து உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து இல்லீகலாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு, அது என்னன்னு தெரிஞ்சால் தான் அந்த ஃபைல் வந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. ஓ அப்படி வரையா, அப்புறம்னா அந்த 50 லட்ச ரூபா ஏன் என் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னு நீ என்கிட்ட கேட்கக்கூடாது, இந்த கம்பெனியோட ஓனர் இருக்காங்களா சாரதா, அவங்கக்கிட்ட போய் கேளு. அதாவது ஸ்வேதா அக்கௌண்ட்டுக்கு எதுக்கு 50 லட்ச ரூபா ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னு அவங்களுக்கு தான் தெரியும், அவங்க பதில் சொல்லுவாங்க போ அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஸ்வேதா வந்து சொல்லிடுறாங்க. அப்படியா மேடம், சரி மேடம் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாரதி வந்து போயிடுறாங்க. அதுக்கடுத்து விறுவிறுன்னு போய் அன்னைக்கு நைட்டு வேலையை முடிச்சுட்டு போய் நம்ம ஆதி இருக்காங்களா, ஆதிக்கிட்ட சொல்கிறாங்க, ஆதி நான் வந்து அக்கௌண்ட்ஸ் பார்த்தேன், அப்போ ஒரு 50 லட்ச ரூபா வந்து இல்லீகலாக வந்து நம்ம ஸ்வேதாவோட அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு, நான் போய் கேட்டேன், அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் போய் சாரதா கிட்டே கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எனக்கு அவங்க அத்தைக்கிட்ட கேட்குறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இதில் என்ன பாரதி இருக்குது, நான் போய் கேட்குறேன் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு டைனிங் டேபிள் பக்கத்தில் வச்சு நம்ம ஆதி வந்து கேட்குறாங்க, அம்மா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன ஆதி சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை நம்ம கம்பெனியில் அக்கௌண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பாரதி, அப்போ வந்து ஒரு 50 லட்ச ரூபா வந்து ஸ்வேதாவோட அக்கௌண்ட்டுக்கு வந்து இல்லீகலாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்குன்னு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை போய் கேட்டதுக்கு ஸ்வேதா வந்து உங்ககிட்ட தான் வந்து கேட்டிருக்கு, அப்படி உங்ககிட்ட தான் வந்து கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம், அதாம்மா நான் கேட்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன ஆதி பேசிக்கிட்டு இருக்க, உன்னை சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வளர்த்துருக்கேன், கம்பெனியில் உனக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்தா நீ பொண்டாட்டி வந்துட்டான்னு சொல்லிட்டு இந்த காசு எங்கே போச்சு அந்த காசு எங்கே போச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, இதுக்கெல்லாம் காரணம் இவ தானே, அவளுக்கு இப்போ கொடுத்த வேலையை மட்டும் பார்க்க சொல்லு, இதெல்லாம் கேட்குறதுக்கு அவளுக்கு வந்து உரிமையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி திட்டிடுறாங்க. அதை கேட்ட உடனேயும் பாரதி வந்து அழுதுகிட்டே மேலே ரூமுக்கு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.